அனைவருக்கும் வணக்கங்க. அனைவருக்கும் வணக்கங்க. நான் நாம் தமிழ் கட்சியினுடைய மத்திய சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் மருத்துவர் கார்த்திகேயன். இன்னைக்கு மதியம் எங்களுக்கு வந்துட்டு ஒரு புகார் வருது. அதாவது எங்களுடைய கட்சி நபர் ஒருவர் வாக்கு செலுத்த போறாரு, மைக்கு சின்னத்தை அழுத்தி பாக்குறாரு, அழுந்தல, வாக்கு விழல. அப்ப விழலைங்கும் போது அவருக்கு ஒரு சந்தேகம் வருது, என்ன இது நம்ம மைக்கு சின்னம் விழலைன்னு சொல்லிட்டு வேற ஒரு பொத்தானை தொடறாரு, அங்க வாக்கு விழுந்துருது. அப்ப அவரோட வாக்கு பதிவு செய்யப்பட்டதுனால அவரால் வந்துட்டு அதை எதிர்த்து பேச முடியல, அதை வந்துட்டு ரைஸ் பண்ண முடியல, வெளியில வந்துடுறாரு. அதாவது இதை நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அவர் ஒரு சின்னத்துல அழுத்தி வேற சின்னத்துல வாக்கு விழல. இது வந்துட்டு மிஷினோட ரிப்பேர். மிஷினோட ரிப்பேருங்கிறது அவர் அழுத்தின பொத்தான் வேலை செய்யல அப்படிங்கிறது தான் வந்துட்டு கம்ப்ளைண்ட். அப்ப ஆமா, அப்ப வெளியில வரும்போது டேம்பர்டா இருக்குங்கிறது தான் கம்ப்ளைண்ட். அப்ப வெளியில வர்றாரு, வெளியில வந்த பிறகு அவருக்கு என்ன பண்றதுங்கிறது தெரியல. எங்களுக்கு அதை புகாரா கொடுக்குறாரு. எங்களுக்கு புகாரா கொடுக்கும்போது நாங்க அந்த பூத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, எங்களோட மைக்கு சின்னம் அதுல வேலை செய்யல, எங்களுக்கு அதை சரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற புகாரை நாங்க வந்துட்டு எழுப்புறோம். சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லும் போது அவங்க அங்க இருக்கிற ப்ரொசீடிங் ஆபீசர் சொல்றாங்க, இல்ல சார் அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சு, காலையிலேயே நாங்க ரெக்டிஃபை பண்ணிட்டோம், இப்ப சரியா இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ காலையிலேயே அவங்க சரி பண்ணி இருந்தா மதியம் ஓட்டு போட்ட நபருக்கு அது சரியா இருந்திருக்கணும். அப்ப சரியா இல்லைங்கும் போது அதை எங்களுக்கு நிரூபிச்சு காமிங்க அப்படிங்கிறோம். நிரூபிச்சு காமிங்க அப்படின்னாக்கா அது பண்ண முடியாது சார், எங்களால சொல்ல முடியாதுங்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுறாங்க, ஆர்ஓ கிட்ட பேசுறாங்க. அப்ப அதை டெஸ்ட் ஓட்டா போடணும். டெஸ்ட் ஓட்டு போடுறதா இருந்துச்சுனாக்கா நீங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ற நபர் வந்துட்டு அந்த ஒருவேளை தவறா இருந்துச்சுனாக்கா உங்களை கைது செய்வோம், உங்க மீது நடவடிக்கை எடுப்போம், சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு ஒரு கேள்வி வருது. இப்ப நாங்க டெஸ்ட் ஓட்டுன்னு ஒன்று சொல்றோம், ரைஸ் பண்றோம், மிஷின் தப்பா இருக்குன்னு சொல்றோம். மிஷின் தப்பா இருந்துச்சுனாக்க, தப்பா இல்ல அப்படின்னாக்க நீங்க வந்துட்டு எங்களை கைது பண்ண சொல்லுவீங்க, தப்பா இருந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற கேள்வி எழுப்புறோம். அப்ப மிஷினை மட்டும் மாத்துவோங்கிறாங்க. அப்ப இது வரைக்கும் விழுந்த வாக்கு, இது வரைக்கும் போனது என்ன பண்றது அப்படிங்கிற கேள்வி வருது. இது வரைக்கும் எத்தனை பேர் அழுத்தி பார்த்திருப்பாங்க, சரியா விழாம போயிருக்கும், அப்ப வேற சின்னத்துக்கு போட்டு போயிருப்பாங்க. இது போல மாறி போன வாக்குகளை என்ன பண்றதுங்கிற கேள்வி எங்களுக்கு வருது. அதை கேட்கிறோம். அப்ப அதுக்கு சரியான பதில் கொடுக்க மாட்டோங்கிறாங்க. சரி சட்டப்பூர்வமா போவோம் அப்படின்னு சொன்னாக்க நீங்க வந்துட்டு அதுல எழுதி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அவங்கள்ட்ட ஃபார்ம் இல்ல. ரிட்டர்ன் எழுதி கொடுங்கிறாங்க. ரிட்டர்ன் எழுதி கொடுக்குறோம். எழுதி கொடுத்துட்டு அதாவது இந்த டெஸ்ட் போட்டாக்க எங்களை அரெஸ்ட் பண்ணலாம், சரியா இல்லைன்னா எங்களை அரெஸ்ட் பண்ணலாங்கிறத எழுதி கொடுத்துட்டு டெஸ்டிங்க்கு போறோம். டெஸ்டிங்க்கு போகும்போது அங்க ரிட்டர்னிங் ஆபீசர் வர்றாங்க. அவங்க வந்துட்டு அவங்க பேர் என்ன, ப்ரொசீடிங் ஆபீசர் வர்றாங்க, பிரிசைடிங் ஆபீசர் வர்றாங்க. அவங்க ஓட்டு போடுறதுக்கு தயாராகிறாங்க, எல்லாம் வர்றாங்க. அப்போ திமுக முகவர்கள் வந்து தொந்தரவு பண்றாங்க. எங்களுக்கு இந்த இதை வந்துட்டு ஓட்டு போட விட மாட்டோம், டெஸ்ட் பண்ண விட மாட்டோம், நாங்க வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவோம், நாங்களும் உள்ள வருவோங்கிற மாதிரி பிரச்சனை பண்றாங்க. இது வரைக்கும் சுமூகமா போயிட்டு இருந்தது. நாங்க வந்துட்டு ஒரு ஜனநாயகபூர்வமா எங்களோட கோரிக்கை வைக்கிறோம். மிஷின் வேலை செய்யலைங்கிறத எங்களுக்கு நிரூபிச்சு காமிங்க, சரியா இருக்குங்கிறத நிரூபிச்சு காமிங்கிறத ஒரு வேட்பாளராக கேட்கறது என்னோட உரிமை, நான் கேட்கிறேன். அப்போ இது இப்ப பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சோன்னே இதுவரை வந்துட்டு காவல்துறை எங்களோட சரியா ஒத்துழைச்சு சரியா பண்ணிட்டு இருந்த காவல்துறை இந்த திமுக காரர்களுடைய பேச்சு வந்த பிறகு அவர்கள் திமுக சார்பா நின்று பேசுறாங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாயின்ட் கமிஷனர் தர்மராஜ் அவர்கள், அவர் தான் வந்துட்டு ரொம்ப கொச்சையாக பேசி வாடா போடான்னு சொல்லி, நீ வெளில போடா, உனக்கு என்னடா அதிகாரம், இங்க யாரா உன்னை நிக்க விட்டதுனால சொல்லி எங்களை பேசி வெளியில தள்ளுறது மட்டும் இல்லாம எங்களை மேன் ஹேண்டில் பண்றது மட்டும் இல்லாம பெண்களையும் வந்துட்டு ஆண் காவலர்கள் பிடிச்சி வெளியில தள்ளி கீறி நகை காயங்களை உருவாக்கி இது போல பண்றாங்க. அப்ப வெளியில தள்ளப்படுறோம். வெளியில தள்ளப்பட்ட பிறகு நாங்க வந்துட்டு மீடியாவை சந்திச்சு பேசலாம் அப்படிங்கறத, இது எங்களுடைய குறைகளை வெளில சொல்லலாம்னு சொல்லும்போது மீடியா கிட்ட பேச விட மாட்டாங்க. வெளியில போங்க, வெளியில போங்க. ஒரு வேட்பாளராக எந்த பூத்துக்குள்ளேயும் நிக்கிறதுக்கோ பாக்குறதுக்கோ இருக்கு. இப்ப நீங்க திரிஷா உள்ள போறாங்க, அவ்வளவு கேமராஸோட மீடியாவை உள்ள அனுமதிக்கிறாங்க. விஜய் உள்ள போறாங்க, அவ்வளவு கேமராக்களோட உள்ள போறாங்க. அம்மா சசிகலா உள்ள போறாங்க, எல்லாரும் கேமராக்களோட உள்ள போறாங்க. இப்ப நாங்க வந்துட்டு பேசுறது மட்டும் அவர்களுக்கு பிரச்சனையா இருக்கு. கேமராவை நிக்க கூடாதுன்னு சொல்லி எங்களை வெளியில தள்ளுறாங்க. வெளியில தள்ளின பிறகும் நாங்க அதுக்கும் பொறுமையா வந்து 200 மீட்டருக்கு வெளியில வந்த பிறகு, 200 மீட்டர் தாண்டி வெளியில வந்த பிறகு பிரஸ் மீட் பண்றோம். பிரஸ் மீட் பண்ணி எங்களோட குறைகளை சொல்லலாம்னு போகும்போது இல்ல அது வந்துட்டு இங்க நிக்க கூடாது, போங்க போங்கன்னு எங்களை வந்துட்டு இது பண்ணி தடுக்கிறாங்க. அப்பதான் நாங்க வந்துட்டு தர்ணால உட்காடுறோம். இல்ல நாங்க வெளியில போக முடியாது, 200 மீட்டருக்கு வெளியில இருக்கிறோம், எங்களுக்கு பிரஸ் மீட் கொடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்லி நாங்க அப்பதான் தர்ணால உட்காடுறோம். உட்கார்ந்தோடனே எங்களை கைது பண்ணி உள்ள கொண்டு போய் வந்துட்டு மண்டபத்தில் அடைச்சு வச்சிருந்துட்டு எங்களுடைய இதெல்லாம் இது பண்ணிட்டு கேஸ் போடுறதுக்கு உண்டான இதெல்லாம் எழுதி வாங்கிட்டு எங்களை வெளியில அனுப்புறாங்க. இதை புகாரா எடுத்துக்கொண்டு வந்து இப்ப தலைமை தேர்தல் அதிகாரிகிட்ட கொடுத்திருக்கிறோம். இது வந்துட்டு தவறு நடந்திருக்குது, அங்க ஃபால்ட்டி மிஷின் இருக்குது அப்படிங்கிறது. தேர்தல் அதிகாரிகிட்ட கொடுக்கும்போது அவர் சொல்றாரு, எங்களுக்கு வந்துட்டு வந்த கம்ப்ளைண்ட் வேற, நான் புரிஞ்சுக்கிட்டது வேற, அதாவது நீங்க ஒரு பொத்தானில் அழுத்தினால் வேற பொத்தான்ல வந்துட்டு விளக்கு எரியறதா எனக்கு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அது கம்ப்ளைண்ட் கிடையாது. நான் எங்களோட பொத்தான் வேலை செய்யலங்கிறது தான் ஃபால்ட்டி மிஷின்ங்கிறதா எங்களோட கம்ப்ளைண்ட். அதை சரி செஞ்சு கொடுங்கிறோம். அது சொன்னதுக்கு பிறகு இப்ப தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்கிறாரு, நாங்க கேட்டிருக்கிறது இது வந்துட்டு மறு வாக்குப்பதிவா எடுக்கணும், இதை மொத்தமா வந்துட்டு இது பண்ணிட்டு மறு வாக்குப்பதிவு அந்த இடத்துல செய்யணும், எங்களோட மிஷின் வேலை செய்யலங்கிறத சொல்லியிருக்கோம். தேர்தல் அதிகாரி நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்துட்டு நாங்க சீரியஸ் இஷ்யூவா எடுத்துப்போம், லைட்டா விட மாட்டோம், சரியான நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற உறுதி எங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க.
இப்போ அந்த ஒரு பூத்துல மட்டும்தானா இல்லை மற்ற தொகுதிகளெல்லாம் எப்படி இருக்கு? மற்ற பூத்துலலாம் எப்படி சார்?
எங்களுக்கு வந்த கம்ப்ளைண்ட் இதுங்க. எத்தனை பேர் வந்துட்டு இதை ரைஸ் பண்ணாமலே போயிருப்பாங்க. எனக்கு இப்ப கூட வாய்ஸ் மெசேஜ் வருது, ஆமாண்ணா என்னோடதுலயும் சரியா வேலை செய்யல, நான் சண்டை போட்டு தான் ஓட்டு போட்டேன் அப்படிங்கறதெல்லாம் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் வந்துட்டு இருக்கு. இதை எவிடன்ஸா எங்களால காமிக்க முடியாது. ஏன்னா உள்ள போயிட்டு யாராலையும் வீடியோ எடுக்க முடியாது, எவிடன்ஸ் எடுக்க முடியாதுங்கும் போது எவிடன்ஸா எங்களால அதை கொண்டு வந்து ப்ரொசீட் பண்ண முடியாது. அப்ப சேலஞ்ச் மட்டும் தான் பண்ண முடியுது. சேலஞ்ச் பண்றவங்கள இது போல வந்துட்டு ஒடுக்குறாங்க, அவங்க காவல்துறையை வச்சு ஒடுக்குறாங்க. இதுதான் பிரச்சனையா இருக்கு. ஒரு ஜனநாயகபூர்வமா ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறோங்கிறோம், மக்களுக்காக நாங்க வந்துட்டு நேர்மையா நிக்கிறோங்கிறோம், எந்த விதத்திலையும் வந்துட்டு நாங்க குற்றம் செய்யல, இது பண்ணல, எங்களுடைய வாக்கு எங்களுக்கு விழுதா இல்லையாங்கிறத காட்டுங்கன்னு சொல்றோம். அதுக்கு இவ்வளவு பிரச்சனை பண்றாங்க.
கோரிக்கை
காலையில மாதிரி வாக்குப்பதிவு நடந்திருக்கும் அந்த மையத்துல.
காலையில அதுதான் சொல்றாங்க, காலையில அது தவறு இருந்துச்சு, தவறு இருந்த பிறகு நாங்க வந்துட்டு சரி பண்ணிட்டோம், மெக்கானிக்கை வச்சு சரி பண்ணிட்டு இப்ப எங்களுக்கு சரியாயிடுச்சுன்னு அவங்க சொல்றாங்க. அதன் பிறகு 2 மணிக்கு பதிவு பண்ண நபர் எங்களுக்கு சொல்றாரு சரியா இல்ல அப்படின்னு. அதனாலதான் நாங்க அந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றோம்.
இல்ல இப்ப வந்து அந்த மிஷினை வந்து போய் பாக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னீங்க சார். அதெல்லாம் ஏதாவது சொன்னாங்களா சார்? என்ன மிஷின் கரெக்டா ஒர்க் ஆகுதா இல்ல ரிப்பேரா இருக்கா அப்படின்ற மாதிரி.
அதுதான் தேர்தல் அதிகாரி அதுதான் சொல்லியிருக்காங்க. தலைமை நிலைய தேர்தல் அதிகாரி பாக்குறேன்னு சொன்னது பார்க்கல, இது
இல்ல போய் பார்த்தாங்களா? போய் பாக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க.
அப்படி லைட் எரியலப்ப இந்த வாக்கு பதிவு ஆகல அப்படின்னு வருதா?
வரைக்கும் பார்க்கல.
விவிபேட்ல இருந்து அவங்க ரெசிப்ட் வந்ததா?
அவங்களுக்கு அவங்க பதிவு பண்ணது மைக்கு சின்னத்துல, மைக்கு சின்னம் பதிவே ஆகல, உள்ள போகவே இல்லை, அழுந்தவே இல்லை.
அந்த
அப்ப வேற ஒரு சின்னத்தை அழுத்துறாங்க, அந்த சின்னம் விழுந்துருச்சு, விவிபேட்ல அந்த சின்னத்தோட இது வருது. அதுதான் நடந்திருக்கே தவிர ஃபால்ட்டி மிஷின்ங்கிறதான் கம்ப்ளைண்ட்.
இல்ல, இப்ப அவங்களுக்கு அழுத்தி அதுல லைட் எரியலன்னா அவங்க அங்க இருக்கவங்க கிட்ட சொல்லியிருக்கணும் இல்லையா? அவங்க வேற வழியா அழுத்தி பாக்குறது
அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை. எல்லாருக்கும் சட்டம் அவ்வளவு தூரம் தெரியல, எல்லாரும் அவ்வளவு தூரம் வந்துட்டு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்றதுக்கு அவங்களோட வாய்ஸ் அவங்களே கொடுக்கறதுக்கு சரியா இல்லை. அதற்காக தான் நாங்க போய் நிக்கிறோம்.
இல்ல குரல் கொடுக்கணும்ன்றத இல்லாம இந்த மாதிரி இந்த பட்டன் அழுத்தணும், ஒர்க் ஆகலன்றதை தெரிவிச்சிருக்கலாம்ல அப்படின்றது.
அவங்க தொட்டு பாக்குறாங்க, இது சரியா இருக்கா இல்லையாங்கிறத தொடுறாங்க, விழுந்துருது. வாக்கு விழுந்த பிறகு இல்லைங்க நான் தப்பா வாக்கு போட்டுட்டேன், எனக்கு இன்னொன்னு மாத்தி கொடுங்கன்னு சொன்னா கொடுப்பாங்களா? தப்பா வாக்கு விழுந்துருச்சு.
இந்த கம்ப்ளைண்டே ஃபர்ஸ்ட் ஏத்துக்க முடியாது.
அதை தாங்க சொல்றேன். இது நீங்க சட்டப்பூர்வமா பாக்குறீங்க, நான் நியாயபூர்வமா பாக்குறேன். நீங்க இந்த கம்ப்ளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவர் வேற ஒரு சின்னத்தை தொட்டுட்டார், தொடாம அவர் இருந்திருந்தாருன்னா சரியான கம்ப்ளைண்ட். தொட்டுட்டாருங்கிறதுனாலதான் அவரால் அங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண முடியல. எங்கள்கிட்ட வந்து புகாரா கொடுக்குறாரு, இல்லன்னா அந்த இடத்துல வேலை செய்ய மாட்டேங்குது, நீங்க போய் பாருங்கிறது. அதற்காக தான் நாங்க நிவர்த்தி பண்ண போறோம். இல்லன்னா அவரே கேட்டிருக்கலாம்.
இல்ல அந்த போலிங் பூத்துல வந்து உங்களுக்கான அந்த வாக்கே விழலன்னு சொல்றீங்களா சார்? ஒரு வாக்கு
ஒரு சில வாக்கு விழுது, ஒரு சில வாக்கு விழல, அதுதான் பிரச்சனை. நீங்க ஃபால்ட்டி மிஷின்ங்கிறது 165வது பூத்து, துறைமுகம் 54வது வட்டத்துல துறைமுகம் தொகுதியில 59.
கேந்திரிய வித்யா. இப்ப அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க சார்?
நாங்க இந்த ரீபோல் தான் கேட்டிருக்கோம். எங்களுக்கு அந்த மிஷின் ஃபால்ட்டி மிஷினா இருக்கு, அதை நிறுத்திட்டு நீங்க தடை செய்து இது பண்ணிட்டு திரும்ப முழுவதுமாக வந்துட்டு வாக்குப்பதிவு நடத்துங்க அப்படிங்கறத சொல்றோம். அப்பதான் ஒரு நியாயமான ஒரு தேர்தலா இருக்கும் அப்படிங்கறத நாங்க சொல்லியிருக்கோம்.
இப்போ இது குறித்து ஒருங்கிணைப்பாளர்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போனீங்களா? அவர் என்ன சொன்னார்?
அண்ணன் நேர்ல வர்றேன்னு இருக்காரு, நம்ம பேசுவோம்னு இருக்காரு. அண்ணன் தனியா பேசுவார் சம்பந்தம்.
இன்னைக்கு வாக்குப்பதிவே முடிஞ்சிருச்சு, உள்ள எல்லாம் மையத்துக்கு கொண்டு போறாங்க. இதுக்கப்புறமேல இப்ப என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த நம்பிக்கை இருக்குங்களா? தொடர்ந்து அடுத்து நடத்துவாங்க, ரீபோலிங் நடத்துவாங்க?
உறுதியா ரீபோல் நடத்துறதுக்கு முடியும், அதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அண்ணா அது சம்பந்தமான நடவடிக்கைகள் எடுப்பாங்க.
ஃபர்ஸ்ட் சின்னத்தை வந்து இது பண்ணாங்க சார். இப்போ வந்து இது போன்ற விஷயங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்ச்சியா நடைபெறதை நீங்க ஒரு வேட்பாளரை எப்படி பாக்குறீங்க?
அதுதாங்க எங்களை எப்படியாவது முடக்கணும்னு நினைக்கிறாங்க. அது சின்னத்தை முடக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு, எங்களோட சின்னத்தை வேற ஒரு நபருக்கு கொடுக்கறதுல இருந்து ஆரம்பிச்சு, அந்த சின்னத்தை வந்துட்டு நாங்க விவசாயில போட்டியிட்டப்போ தெளிவா இல்ல, ஆனா இப்ப பாத்தீங்கன்னா விவசாய சின்னம் அவ்வளவு தெளிவா மைக்கு சின்னத்துக்கு பக்கத்திலே அச்சிடப்படுது. பக்கத்திலே அச்சிடப்பட்டு அவ்வளவு வேட்பாளர்களை அதே பேர் கொண்ட வேட்பாளர்கள் நிறுத்துறாங்க. நிறுத்தினது மட்டும் இல்லாம இப்ப இந்த மைக்கு சின்னம் அப்படிங்கிறது வந்துட்டு எங்களுக்கு கொடுத்த சின்னம் வேற, அதுல அச்சிட்ட சின்னம் வேற, இது போல பிரச்சனைகள் வந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னாக்கா எங்களோட மைக்கு சின்னம் வேலை செய்யல அப்படிங்கிறது வருது. மத்த சின்னங்கள்லாம் தெளிவா அச்சிடப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா தாமரை பல இடங்கள்ல ரொம்ப நல்லா தெளிவா பளிச்சுன்னு அச்சிடப்பட்டிருக்குங்கிற குற்றச்சாட்டு வந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே இருக்கு. நீங்க தான் சொல்லணும். ஒரு பொதுமக்களாக, ஒரு ஊடகவியலாளர்களை நீங்க தான் இதனுடைய நியாயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்.
ஓகே, நன்றி சார்.
எலெக்ஷன் பெட்டிஷன் போடுவோம்.
ஒரு பட்டனை அழுத்தி பார்க்க அனுமதிக்கிறதுல என்ன சிக்கல் இருக்கு? ஒரு பட்டன் வேலை செய்யலன்னு நாங்க சொல்றோம். அதை ஒரு பதிவு எழுதிக்கிட்டு இந்த பட்டனை அழுத்தி பாருங்க, ஆமா வேலை செய்யணும் எங்களுக்கு காட்டுறதுல என்ன சிக்கல் இருக்கு? அதுக்கு அவ்வளவு பெரிய அடம் பிடிக்க வேண்டிய தேவை எங்கன்னு இருந்தது. என் பொத்தான் வேலை செய்யல, எனக்கு ஓட்டு போடுறவர் என் கட்சி எனக்கு ஓட்டு போடுறவர் என் கட்சிக்கு பதிவாகலன்னு நான் சொல்றேன். கூட்டிட்டு போயிட்டு அது பதிவை எழுதிக்கிட்டு இதை அழுத்தி பாருங்க வேலை செய்யணும், ஒரு நிமிஷம் வேலை. ஆனா அதை விட்டுட்டு மிரட்டுறது, உங்களை கைது செய்வோம்னு சொல்றது, தகராறு பண்றது, காவல்துறை ஏவி எங்களை தூக்கி போய் வெளியே போடுறது, தகாத வார்த்தையில் பேசுறது, இதுதான் ஜனநாயகமான கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம்.
முடிஞ்சிருச்சு.
அதனால இது எங்க பேர் பிழையில நான் ஒரு சந்தேகம் வந்துச்சு, அதை தீர்த்து வைக்க வேண்டியது ஜனநாயகபூர்வமா தேர்தல் கமிஷனோட கடமையா இல்லையான்றதை நாங்க கேட்கிறோம். அந்த கடமையா சரியா செய்யுங்க அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு நாங்க மனு கொடுத்தோம்.
ஆல்ரெடி நம்மகிட்ட ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே சரியாக தான் எல்லாம் வேலை பண்ணிருந்தது. அது தவிர ரூல் 49 MA படி நம்ம யாருமே அந்த மாதிரி ஒரு இவிஎம் நம்ம போடும்போது இவிஎம்ல கூட இதுக்கு சின்னத்துக்கு விவிபேட்ல வித்தியாசம் இருக்கு. அந்த மாதிரி வேற ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இருந்தா உடனடியாக அதுக்கு உள்ளே கொடுக்கலாம், ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ் கிட்ட கொடுக்கலாம். கொடுத்தா அவங்க ஒரு ஃபார்ம்ல அவங்க கிட்ட எழுதி வாங்கிட்டு எல்லா போலிங் ஏஜென்ட்ஸ்க்கும் கூப்பிட்டு அங்கேயே அவங்க ஒரு ஓட்டு போடுவாங்க. போடும்போது அது சரியா இருந்தா, இவங்களோட கம்ப்ளைண்ட் சரியா இருந்தா உடனடியா அது மெஷின் சேஞ்ச் பண்றதுக்கு உத்தரவு போடுவாங்க. இவங்களோட இது தப்பா ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. அப்சர்வர்ஸ் எல்லாம் போயிருப்பாங்க. இப்போ சென்னை.
சார் ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க சார். வாங்க சார், வாங்கப்பா அப்படியே தம்பி வாடா வந்து. காவல காவல சார், ஸ்லோ ஸ்லோ வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் போவாங்க.
யாருப்பா லைட் வந்து?